எந்த துன்பங்களையும் தகர்த்தெறிய தெளிவான மனநிலை இருந்தால் போதும். தவறான பாதையில் வேகமாக செல்வதை விட சரியான பாதையில் மெதுவாக செல். நம்மை மதிப்பவர்களை நாம் தேடிப் போகலாம், தவறில்லை. ஆனால் நம்மை அலட்சியப்படுத்துபவர்களை திரும்பிக்கூட பார்க்கக்கூடாது. பிறருக்கு அதிகமாக வலியை தூண்டும் என நீ உணர்ந்தால் உன் சிரிப்பைக் கூட கொஞ்ச நேரம் தள்ளி வைப்பதில் தவறில்லை. நமக்கு ஏன் இப்படி நடக்கிறது என்று யோசிக்கும்போது நாம் என்னென்ன செய்தோம் என்பதையும் நீ யோசி, தீர்வு எளிதில் கிடைக்கும். தவறு செய்பவர்களை மன்னித்து விடு, ஆனால் அவர்களை திரும்ப நம்பும் அளவுக்கு முட்டாளாக இருக்காதே. காத்திரு, நடக்க இருப்பது சரியான நேரத்தில் சரியான இடத்தில் சரியான காரணத்துடன் நடக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.